விஷ்ணு பகவானின் இரு வாகனங்கள் Garudan மற்றும் ஆதிசேஷ சுவாமியின் வரலாறு. பிரம்மதேவரின் மகனான மரீசி முனிவருக்கு கசியபர் என்றொரு புதல்வர் இருந்தார். இக்கசியபருக்கு தக்ஷ பிரஜாபதி என்பவர் தமது புதல்வியர்கள் பதிமூவரை திருமணம் செய்து கொடுத்தார். கசியபரின் பதிமூன்று மனைவியரில் ஒருத்தியின் பெயர் கத்ரு, மற்றொரு மனைவியின் பெயர் விந்தை. ஒரு நாள் கத்ரு கசியப முனிவரிடம் வந்து தனக்கு ஆயிரம் புதல்வர்கள் வேண்டும், அதற்கு தாங்கள் உதவ வேண்டும் என்று பணிந்து நின்றார். முனிவரும் உடனடியாக ஆயிரம் முட்டைகளை தோற்றுவித்து கத்ருவிடம் கொடுத்து இவற்றை அன்புடன் பாதுகாத்து வா என்று கூறினார். மற்றொரு மனைவியான விந்தை என்பவள் முனிவரிடம், சுவாமி, எனக்கு இரு புதல்வர்கள் போதும், ஆனால் அவர்கள் ஆற்றலிலும் வலிமையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று வரம் கேட்டார். முனிவரும் இரு முட்டைகளை தோற்றுவித்து விந்தையிடம் கொடுத்து, சூரியனுக்கு நிகரான பிள்ளைகள் உனக்கு கிடைப்பார்கள், இவற்றை பாதுகாத்து வா என்று கூறினார். ஐந்தாறு ஆண்டுகள் சென்றன. கத்ருவின் ஆயிரம் முட்டைகளும் வெடித்து ஆயிரம் நாகர்கள் பிறந்தனர். கத்ரு மிக மகிழ்ச்சி அடைந்தார். அற்புத சக்தியினால் ஆயிரம் நாகர்களும் ஓடி விளையாட ஆரம்பித்து விட்டனர். இதனை கண்ட விந்தையின் மனதில் கெட்ட எண்ணம் தோன்றியது. இன்னமும் எவ்வளவு காலம் இந்த இரு முட்டைகளையும் பாதுகாப்பது என்று எண்ணியவாறு ஒரு முட்டையை எடுத்து உடைத்து பார்த்தான். அப்போது அங்கே ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. உடைந்த முட்டையினிலிருந்து கால்கள் இரண்டுமே இல்லாத அற்புத உருவம் தோன்றி, அம்மா, என்னை ஊனமுற்றவனாக்கி விட்டாயே, என் கால்கள் வளரும் முன் அவசரப்பட்டு விட்டாயே, நீ கத்ருவிடம் பொறாமைப்பட்டதால் அவளுக்கு அடிமையாவாய், என் தம்பி வளரும் வரையாவது பொறுமையாக விரு என்று கூறியபடி விந்தையின் மகன் செந்நிறமாக மாறியபடி ஆகாயத்தில் கிளம்பினான். அப்படியே சென்று சூரியனை அடைந்தான். சூரிய பகவானும் அவனை அணைத்து, எனக்கு நிகரானவனாக காந்தியுடைய நீ எனது தேர்ப்பாகனாக இரு, அருணன் என்ற பெயரோடு நீ புகழ் பெறுவாய் என்று ஆசீர்வதித்து தனது தேர்ப்பாகனாக்கிக் கொண்டான். நாட்கள் சென்று கொண்டிருந்தன. ஒரு நாள் கத்ரு என்பவள் விந்தையைக் கண்டு, விந்தா, தேவேந்திரனின் குதிரையான உச்சை சிரபம் என்ன நிறம் என்று கேட்டாள். சந்தேகம் மேன், சுத்த வெண்மை என்றாள் விந்தை. இல்லை இல்லை, அதன் வால் கருப்பு நிறம், எனவே சுத்த வெண்மை என கூற முடியாது. சுத்த வெண்மையானால் நான் உனக்கு அடிமை என்றாள் கத்ரு. கத்ருவின் சவாலை விந்தை ஏற்றாள். அதன் வால் கருமையாக இருந்தால் நான் உனக்கு அடிமையாகி பணிவிடை செய்கிறேன் என்றாள் விந்தை. கத்ருவானவள் தனது நாகப் பிள்ளைகளான தக்ஷகன், கார்கோடகன், குளிகன், காளியன் ஆகியோரை அழைத்து, நாளை உச்சை சிரவம் வரும்போது அதன் வாலில் ஒட்டிக்கொண்டு கருப்பு நிறமாக தெரியும்படி செய்ய வேண்டும் என்றார். பிள்ளைகளும் அதற்கு உடன்பட்டனர். மறுநாள் உச்சை சிரவம் மேய வந்தபோது விந்தையும் கத்ருவும் சென்று பார்த்தனர். தாயின் கட்டளைப்படி நாகபிள்ளைகள் உச்சை சிரவத்தின் வாலில் ஒட்டிக்கொண்டனர். அப்போது விந்தையின் கண்களுக்கு வால் கருப்பாக தெரிந்தது. மனதுக்குள் இது ஏதோ மாயம் என்று நினைத்துக் கொண்டவளாக விந்தை கத்ருவிடம் அடிமையானார். இன்று முதல் நீயும் உனக்கு பிறக்கும் மகனும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் அடிமையாக இருக்க வேண்டும் என்று மேலும் கட்டளையிட்டாள் கத்ரு. இப்படியே விந்தை கத்ருவுக்கு அடிமையாகி பல நூற்றாண்டுகளாகி ஒரு நாள் விந்தையின் மற்ற முட்டை உடைந்து அதிலிருந்து Garudan தோன்றினார். பிறந்த மறுகணமே சூரியனை மறைக்கும் முகிலைப் போல வளர்ந்தான். வளர்ந்து பணிந்து நின்ற கருடனை கட்டித் தழுவிய விந்தை ஆற்றலும் பலமும் பெற்று நீடூழி வாழ்வாய் என ஆசிர்வதித்தாள். இதனை கேள்விப்பட்ட உடனேயே கத்ரு அங்கேயே வந்தாள். வந்து விந்தையை பார்த்து, என்ன நினைவிருக்கிறதா? நீங்கள் இருவரும் எனக்கு அடிமைகள் என்று கூறினார். என்ன செய்ய வேண்டும் என்று கத்ருவிடம் பணிவாக கேட்டாள் விந்தை. என் பிள்ளைகள் அனைவரும் விளையாட ஏழு கடல்களுக்கும் நடுவிலுள்ள பெரிய தீவுக்கும் எங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டாள் கத்ரு. உடனே தன் ஆயிரம் சகோதரர்களையும் ஏற்றிக் கொண்டு Garudan பறக்க ஆரம்பித்தார். பறந்து சென்று ரமணியகம் என்ற தீவை அடைந்தார். கத்ருவும் நாகரும் விளையாட்டில் ஈடுபட்ட சமயம் Garudan தனது தாயாரான விந்தையிடம், அம்மா, நாம் இவர்களிட்ட ஏவெல்லாம் நிறைவேற்றுவது ஏன் என்று கேட்டார். நடந்தது அனைத்தையும் ஒன்று விடாமல் விந்தை கருடனுக்கு கூறினார். பறவைகளுக்கு அரசனான நீ என்னால் பிறக்கும் போதே அடிமைப்பட்டு போனாய். என்னால் தான் உனக்கு இந்த கதி என்று கூறி அழுதான். தாயின் கண்ணீரை துடைத்த Garudan, அம்மா கவலைப்படாதே, எப்படியும் இந்த அடிமைத்தனத்தை விடுவிக்க நான் வழி தேடுவேன் என்று ஆறுதல் கூறி தாயாரை தேற்றினார். பின் Garudan நாகர்களிடம் சென்று, நானும் என் அம்மாவும் இவ் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நாகர்கள் அனைவரும் கருடனை கேலி செய்து, முடியுமானால் தேவருலகம் சென்று அங்குள்ள அமுத கலசத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு விடுதலை அளிக்கிறோம் என்றார்கள். Garudan எதுவும் கூறாமல் தாயை வணங்கிக் கொண்டு, அம்மா நீ மிகவும் தைரியமாக இரு, அமிர்த கலசத்தை கொண்டு வரப்போகிறேன் என்று கூறினார். தாயும் கருடனை அப்படியே உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று வாழ்த்தினார். அதன் பின் Garudan தன் பிதாவான காசியப முனிவரிடம் சென்று, என் அண்ணன்மார்களின் விருப்பத்தை நிறைவேற்றச் செல்கிறேன், எனக்கு சக்தி உண்டாக ஆசி கூறுங்கள் என்று பணிந்து நின்றார். கசியபரும் மங்களம் உண்டாகட்டும் என்ற பல உபாயங்கள் கூறி ஆசீர்வதித்தார். தந்தை தாயிடமிருந்து விடைபெற்ற Garudan ஆகாய மார்க்கத்தில் சென்று தந்தை குறிப்பிட்ட ஏரிக்கரையொன்றில் சுப்ரதீகன் என்னும் பெரியதொரு யானையையும் விபாவசி எனும் பெரிய ஆமையையும் தனது கால்களால் தூக்கிக் கொண்டு பறந்தான். உங்களுக்கு சாபம் நீங்கும் காலம் நெருங்கிவிட்டது என்று Garudan அவர்களிடம் கூறினார்.
Garudan பறக்கும் வேகத்தில் காற்று புயல் போல வீசியது. Garudan தேவலோகத்தை நெருங்க நெருங்க கற்பக விருட்சங்களின் இலைகளும் உதிர்ந்தன. கடைசியாக ஒரு ஆலமரத்தை Garudan அணுகவும், என்னுடைய நீண்ட கிளையில் அமர்ந்து உணவை சாப்பிடு என்று கூறியது. Garudan அவ்வாறே கிளையில் இறங்கியதும் அந்த மரக்கிளையில் தலைகீழாக தொங்கியபடி பிரம்ம ரிஷிகள் தவம் செய்து கொண்டு இருப்பதைக் கண்டு மனம் கலங்கி தவம் கலையாமல் அந்த கிளையை விட்டு பறப்பதற்கு முன் கிளை நர நரவென முறிய ஆரம்பித்தது. என் பாரம் தாங்காது கிளை முறிகிறது என எண்ணிய Garudan கிளை கீழே விழுமுன் அழகில் கொத்திக் கொண்டு பறந்தாது. இந்த ரிஷிகளுக்கு எந்தவித துன்பமும் நிகழக்கூடாது என எண்ணிய Garudan தன் தகப்பனாரின் இருப்பிடம் வந்து சேர்ந்தான். தன் மகனை எச்சரி முனிவர்களிடம் மன்னிப்பு கேட்குமாறு கசியப முனிவர் கூறினார். சூரிய கிரகணங்களையே உண்டு தவம் செய்யும் மகரிஷிகள் என்பதா. Garudan மிகவும் பயந்து நடுங்கி தவ முனிவர்களை வணங்கி, முனிகிரேஷ்டர்களை நான் அறியாமல் செய்த பிழையை மன்னித்து எனக்கு அருள் புரியுங்கள் என்று வேண்டினான். கருடா, உன்னை மன்னித்தோம், உன் பலம் மேலும் அதிகரிக்கும், நீ எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாய். இனி நாங்கள் அனைவரும் இமயமலை சாரலுக்கு சென்று தவம் செய்யப் போகிறோம், நீ சுகமடைவாய் என்று கருடனை ஆசிர்வதித்து அங்கிருந்து விடைபெற்றுச் சென்றான். கசியப முனிவரிடம் Garudan விடைபெறச் சென்றபோது கசியப முனிவர் கருடனிடம், நீ கொண்டு வந்த இக்கிளையை மனித சஞ்சாரமற்ற பனியால் மூடப்பட்ட மலைப்பகுதியில் போட்டுவிடு என்று கட்டளையிட்டார். கருடனும் அவர் கட்டளைப்படியே பனிமலையில் கிளையை போட்டதும் மலை சிகரங்கள் வெடித்துச் சிதறி பள்ளத்தாக்கில் விழுந்தன. தேவலோகத்தில் இருந்த தேவர்கள் அனைவரும் திகைத்துப் போனார்கள். என்ன இது, தேவலோகத்தில் கூட பூகம்பமா என்று தேவேந்திரன் தேவகுரு பிரகஸ்பதியிடம் கேட்டான். Garudan யானையையும் ஆமையையும் பூசித்து மேலும் பலத்தையும் பெற்று தேவலோகம் நோக்கி பறந்தான். தேவலோகத்தில் இந்திரனுக்கு பிரகஸ்பதி Garudan வரும் முன் உருவாகும் நடுக்கம் தான் இது, உன்னால் முடியுமா என் அமிர்த கலசத்தை அவனிடமிருந்து பாதுகாத்துக் கொள் என்று கூறினார். இதை உணர்ந்த தேவர்கள் கருடனிடம் போரிட ஆரம்பித்தனர். தன்னை எதிர்த்த தேவர்களை அலகினால் கொத்தியும் நகங்களால் கீறியும் சிறகுகளால் அடித்தும் Garudan காயப்படுத்தினார். தேவர்கள் அனைவரும் பயந்து ஓடினார்கள். Garudan அமிர்த கலசம் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தது. அவன் மனதில் தாயின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும் எண்ணம் ஈடேறுவதை இட்டு மகிழ்வு கொண்டான். ஆனால் அமிர்த கலசத்தை நெருங்க முடியாதபடி பலமாக காவலிடப்பட்டிருந்தது. காவலர்களிடம் நெருங்கிச் சென்று, என் தாயின் அடிமைத்தனம் விலக வேண்டுமானால் இந்த அமிர்த கலசம் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். காவலர்களின் தலைவன் பௌமன் என்பவன் அதற்கு உடன்பட மறுத்தான். Garudan உடனே தன் சிறகை பலமாக அசைத்து பெரும்புழுதி புயலை கிளப்பினார். காவலர்களின் கண்கள் எல்லாம் மண்ணால் மூடுபட கருடனும் அமிர்த கலசத்தை எடுப்பதற்கு நெருங்கு அதனை சுற்றி பலமாக அக்கினி சுவாலை எழுந்தது. கருடனும் தாய் தந்தையரை தியானி எண்ணாயிரம் வாய்களை பெற்று நதிநீரை பெறும் நோக்குடன் வாயு வேகத்தில் பறந்து திரும்பி வந்து எண்ணாயிரம் வாய்களினால் அள்ளிய நீரினால் நெருப்பை அணைத்தான்.
நெருப்பு அணைந்தது, புகையும் சூழ்ந்தது. மேலே உயரக் கிளம்பிய Garudan மேலே பறந்தவாறே புகையினூடே அமிர்த கலசத்தைச் சுற்றி நாகங்கள் காவல் இருப்பதைக் கண்டார். விஷமுள்ள பாம்புகளின் கண்ணில் படாதவாறு Garudan தனது உடலை மிகவும் சுருக்கிக் கொண்டு புகைகளினூடே சுழலுகின்ற ராட்டினத்தின் நடுவே அமிர்த கலசம் வைக்கப்பட்டிருக்கும் மண்டபத்தையும் அடைந்து பறந்தபடியே அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு தாயிடம் அன்பும் பாசமும் மேலிட கலசத்துடன் பறந்து சென்றான். Garudan எவ்வித களைப்புமின்றி பறப்பதைக் கண்ட மகாவிஷ்ணு மூர்த்தியானவர் கருடனை மறி, உனக்கு நான் வரமளிக்கிறேன், நீ விரும்பியதைக் கேள் என்று கூறினார். கருடனும் விஷ்ணுவை பணிந்து மிகவும் மகிழ்ந்து, தேவரீரைக் கண்டது என் பாக்கியம் சுவாமி, உங்களுக்கு மேலே நான் எப்பவும் இருக்க வேண்டும் என்று வேண்டினான். விஷ்ணு பகவானும் மிகவும் மகிழ்ந்து அப்படியே ஆகட்டும் என்றும் என் கொடியில் நீ இடம் பெறுவாய், அமிர்தம் உண்ணாமலேயே சாகாவரம் பெறுவாய் என்று வரமளித்தார். பகவானிடம் வரம் பெற்றுக் கொண்ட Garudan மேலும் பகவானிடம், சுவாமி, தாங்களும் பதிலுக்கு என்னிடமிருந்து ஏதாவது பெற்றுக் கொள்ளவும் என்று பணிந்து வேண்டினார். அப்படியே ஆகட்டும் கருடா, நீ என் வாகனமாக இருக்க வேண்டும் என்று மகாவிஷ்ணு கருடனை பணித்தார். ஆகா, எல்லாம் என் பாக்கியம் என்று Garudan விஷ்ணுவை பணிந்து தன் தாயிடம் செல்வதற்கு எண்ணியபடி விஷ்ணுவிடம் விடைபெற்று பறக்க ஆரம்பித்தான். அமிர்த கலசத்தை தேடி வந்த இந்திரன் Garudan கவர்ந்து போவதைக் கண்டதும் கருடனை அழிக்கும் நோக்கில் தனது வஜ்ராயுதத்தை ஏவினான். Garudan சிரித்தபடியே வஜ்ராயுதம் ததீசி முனிவர் அளித்தது. அவருக்கு மரியாதை செலுத்தும் முகமாக ஒரே ஒரே இறக்கையை உதிர்கிறேன் என்று கூறி ஒரு இறக்கையை உதிர்த்து விட்டான். வஜ்ராயுதத்தாலும் கருடனை வீழ்த்த முடியாததைக் கண்ட இந்திரன் கருடனிடம் நட்புக்கரம் நீட்டினான். அப்படியே ஆகட்டும் என்று தேவர்களுக்கு நான் நன்மை செய்வேன் என்று கருடனும் இந்திரனிடம் கூறினான். ஆனாலும் ஒரு கவலையுள்ளது. அமிர்த கலசத்தை நாகர்கள் உண்டால் சாகாவரம் பெற்று தேவர்களை துன்புறுத்துவார்கள் என்று இந்திரன் கருடனிடம் கூறினார். இதை கேட்ட Garudan இந்திரனிடம், நான் இதை என் தாயாரிடம் காட்டியதும் ஓரிடத்தில் வைப்பேன், உடனடியாக நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு போய்விடுங்கள் என Garudan கூறினார். இந்திரன் கருடனை தொடர்ந்து மறைந்தபடி வர கருடனும் தாயிருப்பிடம் வந்தடைந்தான். தாயிடம், இதோ அமிர்த கலசம், இனி உனக்கு விடுதலை என்று கூறி தர்ப்பையை பரப்பி அமிர்த கலசத்தை அதன் மீது வைத்தான். தாயும் மிக மகிழ்ந்து உன்னை மகனாக அடைந்து நான் செய்த பாக்கியம் என்று போற்றினான். நாகர்களும் விடயம் அறிந்து அவ்விடம் வந்து மகிழ்ந்து தம்பினி வாழ்க்கை என்று கூறியபடி அமிர்த கலசத்தை எடுக்க வந்தனர். உடனே Garudan அவர்களை தடுத்து, ஸ்நானம் செய்து அந்தரங்க சுத்தியுடன் சாப்பிடுங்கள், அத்துடன் என் அன்னையை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தாய் என்று கூறுங்கள் என்று வேண்டினான். நாகர்கள் அனைவரும் ஒரே குரலில் விடுவித்தோம், இன்றைக்கு விடுதலை என்று கூறினார்கள்.
குளித்துவிட்டு திரும்பிய நாகர்கள் அமிர்த கலசம் இல்லாதிருப்பதை கண்டு துக்கப்பட்டு, ஐயோ மோசம் போனோம், கலசத்தை காணோம் என்று புலம்பி தற்பையில் அமிர்தம் சிந்தியிருக்கும் என்றெண்ணி தற்பையை நாக்கினால் நக்கினர். நக்கியதால் அவர்களின் நாக்கு இரண்டாக பிளந்தது. மென்மேலும் நாகர்கள் கலக்கமடைந்து, நம் தாயாருக்காக குதிரை வாலில் தொங்கி அதை கருப்பாக காட்டி மோசம் செய்தோம், இப்பொழுது நாங்கள் மோசம் போனோம் என்று கதறினார். நாகர்களில் ஒருவரான Aathishesan மனம் மிக வருத்தி, நான் தீர்த்த யாத்திரை போய் இப்பாவத்தை போக்கிக் கொள்வேன் என்று கூறி தீர்த்த யாத்திரை செய்து பல நதிகளை ஸ்நானம் செய்து இமயத்தை அடைந்து கடும் தவம் செய்தார். அவரது தவத்தை மெச்சிய பிரம்மதேவன் அவர் முன் தோன்றி, சேசனை என்ன வரம் வேண்டும் கேள் என்று கூறினார். சுவாமி, என் தாயும் என்னுடைய சகோதரர்களும் கருடனுடனும் பகைமை கொண்டுள்ளார்கள். அவர்கள் தொடர்பு இல்லாமல் எனக்கு இன்னொரு பிறவி வேண்டும் என்று பணிந்து கேட்டார். சேசனே, உன் மனது தூய்மையானது, இவ்வுடலை நீ விட வேண்டும். இப்பிறவியிலேயே நீ விரும்புவது கிடைக்கும். கடல் சூழ்ந்த இப்பூமியை நீ உன் தலையில் தாங்கிக் கொண்டி என்று பிரம்மதேவன் கூறிக்கொண்டிருக்கும் போது கருடனும் அங்கே வந்தார். பிரம்மாவும் கருடனை பார்த்து, கருடா, உன் சகோதரர்களில் சேசன் உன்னிடம் மிக பிரியம் கொண்டுள்ளார். நீயும் அவனிடம் மட்டில்லா அன்பை வைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு மறைந்தார். பிரம்மா மறைந்ததும் ஆதிசேஷனும் கருடனும் இருவருமாக நாராயணனை பிரார்த்தித்தன். அன்று முதல் ஆதிசேஷன் தனது ஆயிரம் தலைகளால் இப்பூவுலகை தாங்குகிறார். கருடனும் விஷ்ணுவின் வாகனமாக விளங்கி வருகிறார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா Ravanan குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.